ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. இன்னைக்கு மாரிமுத்து சார்பாக அன்னதானம் கொடுக்குறோம். மாரிமுத்து நம்ம கிரிவல பாதையில் அந்த ஸ்டார்டிங்லேயே அரிசி குடலாண்ட இருக்கிற தம்பி, அவர் இறந்துட்டாரு. ஸோ அவருக்கு நல்லடக்கம்லாம் செஞ்சு அவருடைய சார்பாக இன்னைக்கு அவருடைய நினைவாக அன்னதானம் கொடுக்குறோம். மாரிமுத்து எனக்கு தம்பி மாதிரி, அதனால ரொம்ப நல்ல பையன். கிரிவல பாதையில கிரிவல பாதையிலே அவனுடைய உயிர் போச்சு. அதாவது அவன் பண்ண புண்ணியம் எந்த கஷ்டமும் படாம பாத்ரூம் அந்த மாதிரி போயிட்டு அந்த இடைஞ்சல்கள் அனுபவிக்காம கை கால் வராம அந்த மாதிரிலாம் இல்லாம படுத்த வாக்கிலே அவனுடைய உயிர் வந்து பிரிஞ்சது. அண்ணாமலையார்கிட்ட போயிட்டான் தம்பி. நான் பாடா போடா தான் பேசுவேன், தப்பா எடுத்துக்காதீங்க, அந்த உரிமை இருக்குது, அதனால பேசுறேன். ஸோ அந்த தம்பி சார்பாக இன்னைக்கு அன்னதானம். அந்த தம்பி சார்பாக இங்க வந்திருக்கிற சிவனடியார்களுக்கு வேஷ்டி கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. சிவனடியார்களுக்கு மட்டும். மாரிமுத்து அவருடைய ஆத்மா எப்பவோ சாந்தி அடைஞ்சிடுச்சு. ஏன்னா அண்ணாமலையார் பாதத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. அவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நம சிவாய நமக.
இன்னைக்கு மாரிமுத்துக்காக பதினாறு நாள் நினைவு நாளுக்காக படையல் போட சொல்லிக்கிறாங்க, போட்டாச்சு.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. ஐயா எல்லாரும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு இன்னும் ஒருத்தங்க ஐம்பது பேருக்கு, ஒருத்தங்க அறுபது பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சொல்றோம் பேர். ஓம் நம சிவாய.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய.
தம்பி மாரிமுத்து அவருக்காக பிரார்த்தனை செய்து எங்களால் முடிஞ்சது கொடுக்குறோம். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். வாங்க வாங்க. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய்,
சிவனடியார் மாரிமுத்துவோட ஆத்மா அண்ணாமலை உடனே அண்ணாமலை இப்போ கமலபாதத்தில் சாந்தி அடைகிறதுக்கு இந்த சாது சன்னியாசம் ஆசை.
நம சிவாய், ஓம் நம சிவாய்.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும்.
ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பதினொன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய தினம் அறுபது நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. விஷாலி அவங்களுடைய ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அறுபது நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. விஷாலி அவங்களுக்காக, விஷாலி அவங்க ஆத்மாக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம். விஷாலி அவங்க ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அறுபது நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பத்தார் விஷாலி அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதத்துல அவங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும். Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்துலக சிவ பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. விஷாலி அவங்களுக்காக பிரார்த்தனை செய்துக்குங்க. விஷாலி அவங்க சார்பாக அன்னதானம் அவங்க குடும்பத்தார் அறுபது நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு பதினொன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய தினம் அன்னதானம் ஐம்பது நபர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. திரு ராஜா, மேட்டுப்பாளையத்தில் இருந்தவர், மேட்டுப்பாளையம் சொந்த ஊர். திரு ராஜா அவங்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு ராஜா ஐயா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க மனைவி சாந்தி, அவங்க மகன் செந்தில் கொடுத்திருக்காங்க. திரு ராஜா சார் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம். திரு ராஜா ஐயா அவங்களுக்காக அன்னதானம் அவங்க சார்பாக அவங்களுடைய ஆத்மா அண்ணாமலையார் பொற்பாதங்கள்ல சாந்தி அடைஞ்சு சரணாகதி அடையணும்னு வேண்டிக்கிறோம். Tiruvannamalai கிரிவல பாதையில் இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், சிவபக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. ஓம் நம சிவாய நமக. மதிப்புக்குரிய ராஜா சார் அவங்களோட சார்பாக அவங்க ஆத்மாக்காக அன்னதானம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக.
நான் கொஞ்சம் ஏஞ்சிக்குமா இந்த
போங்க இந்த பக்கம், நான் சொல்றேன். இப்போ போங்க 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 போங்க
கவிதாக்கா எல்லாமே எல்லாம் போட்டு கவிதாக்கா போட்டு தண்ணி வச்சிருங்க.
போங்க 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 போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, போங்க போங்க, வாங்க, உள்ள போங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, போங்க.
இந்த சைடில் போறீங்களா? சைடில் போய்.
எல்லாத்தையும் போடுங்கம்மா.
போங்க, உள்ள போங்க.
மாமா மாமா சொல்லுங்க. நீ
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல்முகநாதனே தினம்
வாங்க, இந்த பக்கம் போய் வெயிட் பண்ணுங்க, போய் வெயிட் பண்ணுங்க, போங்க.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல்முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம்.
சாமி நீங்கள் அந்தாண்ட போயிடுங்க, டேபிளுக்கு பாருங்க. அந்தாண்ட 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 ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் போங்க. வெயிலில் நிற்கிறீங்க. சாதுக்கள்
சொல்லி வச்சிட்டேன், மிச்சம் வச்சா திட்டுவாங்கன்னு.
சாதுக்கள் மட்டும் அப்படி போயிடுங்க. சாமி சாமியார் மட்டும்
அந்த ஃப்ரண்ட்லேருந்து வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு. அந்த சார் அங்கே அங்கேருந்து வாங்க. இப்படியே இருந்தே, அப்படியே ஃப்ரண்ட்லேருந்தே உட்காருங்க, ஃப்ரண்ட்லேருந்தே உட்காருங்க, ஃப்ரண்ட்லேருந்தே உட்காருங்க சார். போங்க. உட்காருங்க உட்காருங்க.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல்முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம்.
அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும்.
ஐயா என்ன ஊனி நடக்கிறீங்களா? சரி என்ன பண்ணுங்க, நாளைக்கு வாங்க, ஸ்டிக்கு தரேன், ஊனி நடக்கிற ஸ்டிக்கு. சரியா? வாங்க. கொடை வச்சு தான் ஊனிங்கிறீங்களா? சரி வாங்க, நாளைக்கு வாங்க. சரி சரி வாங்க, பரவாயில்ல வாங்க, நாளைக்கு வாங்க தரேன். என்ன ஊர் நீங்க?
குளித்தலை.
குளித்தலை. நாளைக்கா வாங்க தரேன் நான்.
அருணாச்சல சிவ.